அங்கன்வாடி ஊழியர்கள் நாங்கள்.
அங்கன்வாடி ஊழியர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை.
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை.
போரா
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை.
தேர்தல் கால வாக்குறுதியை.
நிறைவேற்ற முன்பாக. ஆட்சியர் அலுவலகம் முன்பாக. நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிப்படி அரசு வாடி மையங்கள் மூடப்பட்டு, மூடப்பட்டு குடும்ப ஓய்வூதியமாக 30,000 வழங்கிவிடு. விடுமுறையை ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே. நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை.
ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். அனைத்து தோழமை சங்க ஒற்றுமை.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் கால வாக்கு
ஆச்சு, என்ன ஆச்சு?
அங்கன்வாடி ஊழியர்களையும்.
அங்கன்வாடி ஊழியர்களையும்.
அங்கன்வாடி உதவியாளர்களையும்.
அங்கன்வாடி உதவியாளர்
அங்கன்வாடி ஊழியர்களுக்கு.
அங்கன்வாடி ஊழியர்களுக்கு.
அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு.
அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு.
பணிக்கொடை 10 லட்சம்.
பணிக்கொடை 10 லட்சம்.
வழங்கிடுக, வழங்கிடுக. வேலை நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை.
ஆனது நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியின்படி எங்களை அரசு ஊழியராக்குவேன் என்று சொல்லி இதுவரைக்கும் 4 வருட காலமாக அதற்கான எந்த ஒரு இதுவும் முன்னெடுக்கவில்லை. அதற்கான இப்போ இந்த லாஸ்ட்டு காலத்தில் இருக்கிறோம். இப்போ கூட நாங்கள் வாங்கலைன்னா நாங்கள் எப்போ வாங்குறதுன்றதுக்காக அவருக்கு இதை நினைவூட்டும் வகையில் நாங்கள் ஒரு மாலை நேர ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை பார்த்து அவர் எங்களை மாநில மையத்தை கூப்பிட்டு பேசணும். அப்படி இல்லைன்னா வரும் 6ஆம் தேதி அன்று மறியல் வச்சுருக்கோம். திருச்சி மாவட்டத்தில் இன்று 16 வட்டாரங்களிலும் இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் வரும் 6ஆம் தேதி அன்று, ஜனவரி 6 அன்று காலை 10 மணிக்கு நமது மாவட்ட ஆட்சியர் முன்பு மறியல் போராட்டம் பண்ண காத்திருக்கோம்.
தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கீங்க. அரசு ஆட்சி முடிய போகுது. சப்போஸ் கோரிக்கை நிறைவேற்றலைன்னா இதோடைய எதிரொலி தேர்தலில் தெரியுமா?
இந்த தேர்தல் வரும் 6ஆம் தேதி அன்னைக்கு நாங்கள் நடத்தும் மறியலுக்கு அப்புறமும் அவங்க கூப்பிட்டு பேசலாம். எங்களுடைய தொடர் போராட்டம் மூலமாக நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம்.